வணக்கம் நண்பர்களே, நவீன விவசாய கருவிகள் விற்பனை மையம் மணப்பாறை ஜேஜே அக்ரி டூல்ஸ்லேருந்து நான் ஜெரால்ட் ஆண்டனி. நம்ம வந்து கருவிகளை எது சிறந்த கருவி, பயன்பாட்டுக்கு உகந்த கருவி எது, லைஃப் டைம் அதிகமாக இருக்கக்கூடிய கருவிகள் எதுன்னு பார்த்து பார்த்து உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி பயிர்களை வந்து பராமரிக்கிறது எப்படி, ஒரு மரப்பயிராக இருக்கட்டும் அல்லது சின்ன வீட்டு செடிகளாக இருக்கட்டும் எப்படி பராமரிக்கிறதுன்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வகையில் ஏற்கனவே இந்த தோட்டத்துக்கு நம்ம ஒரு தடவை வந்திருக்கோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல பயிர்களுக்கான மகத்துவ மையம் கஞ்சநாயக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பண்ணைக்கு வந்திருக்கோம். இங்கே என்னன்னா ஏற்கனவே ஒரு மரத்தை வந்து எப்படி வடிவமைக்கிறது, எப்படி அந்த மரத்தை தரமாக கொண்டுட்டு வர்றதுங்கிறத பற்றி நம்மளுடைய இந்த இடத்தோட இயக்குனர் பாக்யராஜ் சார் அவர்கள் நம்மளுக்கு விரிவாக சொல்லியிருக்காங்க. இந்த முறை மீண்டும் அவரை தான் சந்திக்க போகிறோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு முக்கியமான வேலைக்கு. ஒரு மரத்தை நல்லா டிசைன் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டோம். அது எப்படி நல்லா பூக்கள் எடுக்க போகுது, எந்த இடத்துல வெட்டுறப்போ நிறைய பூக்கள் கிடைக்கும், மகசூல் எப்படி அதிகமாக எடுக்கிறதுக்கு எந்த இடத்துல கவாத் பண்ணுங்கிற ஒரு முக்கியமான செயலை கேட்கறதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம பாக்யராஜ் சாரை மீட் பண்ணுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய பண்ணைக்கு நாங்கள் ஏற்கனவே வந்திருக்கோம். ஒரு மரத்தை எப்படி நல்லா டிசைன் பண்ணி கொண்டு போகிறது நிறைய விரிவாக்கமாக சொல்லிருக்கீங்க. எங்களுடைய விவசாயிகளுக்கு நிறைய பயனுள்ளதாக இருந்துச்சு.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வந்து நல்ல மகசூல் எடுக்க போகிறது எப்படிங்கிறத பற்றி விவசாயிகள் சொல்லணும் நீங்கள் ஆர்வப்பட்டதுனால இவ்வளோ அக்கறையாக நீங்கள் கேட்டாலும் நாங்கள் ஒரு மறுபடியும் ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கோம். எப்படியெல்லாம் கவாத்து பண்ணணும், எந்தெந்த இடத்துல கவாத்து பண்ணணும், எப்படி பண்ணால் நல்ல மகசூல் கிடைக்கிறத பற்றி எங்களுக்கு விரிவாகவே சொல்லுங்கள். நாங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ஆமாம், போன வீடியோவில் உங்களுக்கு வந்து மரம் எப்படி வடிவமைக்கணும், கவாத்து பண்ணணுங்கிறத உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ வந்து மாவோடைய கவாத்து சீசன், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் கவாத்து பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆ ஆகஸ்ட் செப்டம்பரில் கவாத்து பண்ணணும். ஆமாம்.
இப்போ நம்மளுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செப்டம்பரில் முதல் வாரம் நடக்குது.
ஆ
இப்போ நாங்கள் வந்து என்ன நம்மளுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து செப்டம்பரில் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா போன கடத்த ஆகஸ்ட்டில் மழை பெஞ்சனால நம்ம பண்ண முடியலை.
ஓகே. ஆ பண்ணக்கூடாது.
மழை பெய்யும்போது கவாத்து பண்ணக்கூடாது. அதனால் நம்ம மழையில் வந்து ஆகஸ்ட்டில் மழை பெஞ்சனால நம்ம பண்ணலை. இப்போ செப்டம்பரில் முதல் வாரத்தில் நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ஸோ நல்லா கவனிச்சுங்க மக்களே, நம்மளுடைய மழை பெய்கிற சீசனில் கவாத்து பண்ணக்கூடாது. மழை பெய்யறதுக்கு முன்னாடியே கவாத்து பண்ணி துளிர்கள் வந்துடணும்னு சொல்லி சார் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி இப்போ என்னென்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர்லேருந்து அதை கரெக்டாக ஒரு ரெண்டாவது மூணாவது வாரத்துலேருந்து உங்களுக்கு வந்து புதிய அந்த கிளையிலேருந்து ஒரு பட்டு, அந்த பட்டு வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகே.
புதுசாக இந்த பாருங்க, பார்த்தீங்களா, இந்த மாதிரி புதுசாக இந்த துளிர் வருது இல்லையா?
ஆமாம், இந்த புது துளிர்கள் வந்து வர ஆரம்பிக்குது.
இது வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இந்த பாருங்க, நல்ல க்ளோஸில் கொஞ்சம் கொண்டு வந்து காட்டுங்க, அவங்களுக்கு தெளிவாக தெரியணும் விவசாயிகளுக்கு.
கொண்டு கொண்டு இந்த ஒவ்வொரு இதுலும் புதிய துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு.
இந்த புதுசாக துளிர் வருது இல்லையா? ஆமாம், இந்த மாதிரி இந்த பாருங்கள், ஒரே பிரான்ச்சஸில் இங்கே வந்து இதே மாதிரி துளிர் வர்றது, இந்த துளிர் வர்றது வராததுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரூட்டிங் கிளையை வெட்டியிருக்கணும்.
வெட்டியிருக்கணும். ம்
அப்போ புரியுதுங்களா? இந்த மாதிரி இதில் வர இதே மாதிரி தான் வெஜிடேட் க்ரோத்தாகவே போயிட்டே இருக்கும் உங்களுக்கு வந்து.
ஓகே ஓகே.
இப்போ இது முத்தின பிரான்ச் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமாம்
இப்போ இதில் என்ன நடக்கும்னா இந்த இடத்துலேருந்து இந்த பாருங்க, இந்த உங்களுக்கு காட்டுறதுக்காக சொல்கிறேன். இந்த இது இருக்கு இல்லையா, அந்த ட்ரங்க் ஃபுல்லாக வர்றதுல இந்த இடத்துல இருந்து இந்த இது கரெக்டாக ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி கட் பண்ணிடணும்.
ஆமாம். ம் ஒரு இன்ச் வச்சு ஓகே.
கட் பண்ணி இந்த இதில் நம்ம எப்போவுமே சொல்லணும் fungicide COC ஏதாவது ஒன்று தடவிடணும்.
Copper oxychloride. ஓகே.
இப்போ இதில் தடவும் போது என்ன ஆகும்னா இதிலிருந்து நமக்கு வந்து
பூக்கள் வந்து
ஆமாம், பூக்கள் வரும், ரெண்டாவது பிரான்ச்சஸ் வரும்.
பிரான்ச்சஸ் வரும்.
சரிங்களா? இந்த இதுலேருந்து இதே மாதிரி நம்ம அதனுடைய வளர்ச்சியை வந்து அதாவது வெஜிடேட்டிவ் குரோத்தை வந்து கம்மி பண்ணணும்.
ம்
இல்லைன்னா ஃபுல்லாக வெஜிடேட்டாகவே மாறிக்கிட்டே இருக்கும்.
மாறிக்கிட்டே இருக்கும்.
சரிங்களா? இப்போ இது எப்போ பண்ணணும்?
செப்டம்பர் செப்டம்பருக்குள்ளே மழை காலத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும்.
செப்டம்பருக்குள்ளே நம்ம பண்ணணும், பண்ணிடணும். நம்ம ஆகஸ்ட்லேயும் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நமக்கு வந்து ஆகஸ்ட்டில் மழை பெஞ்சதுனால இப்போ செப்டம்பர் மொதல் வாரத்தில் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணாதனால இப்போ ஒரு சில இதெல்லாம் வந்து ப்ராஜெக்ட்ஸில் நான் காமிச்ச மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பாருங்கள் பட்டிங் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே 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 ஆமாம்.
இதெல்லாம் வெஜிடேட்டிவ் குரோத்தாக தான் போயிட்டே இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இதை வந்து நம்ம எங்கே பார்த்தோம்னா இதோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்.
இந்த பாருங்கள், இல்லை இல்லை அப்படி உருவக்கூடாது, நம்ம இதை எடுத்துடணும். உங்களுக்கு காட்டுறதுக்காக உருவி இருக்கிறேன். சரிங்களா?
ஓகே ஓகே ஆ
சரிங்களா? இந்த இப்போ இது இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த பாருங்கள், இதை இந்த இந்த இருக்கு இல்லையா, இதை இங்கே இப்படி வெட்டும் பொழுது இந்த பாருங்கள், இதில் ஃப்ளோ இந்த மாதிரி க்ரோத் வரும்.
ஆ
இதில் வந்து ஃப்ளவரிங் பூ வர ஆரம்பிச்சிடும்.
ஃப்ளவர் பூ வந்து உங்களுக்கு வெளியே வரும். ஓகே ஓகே
சரிங்களா? இது தான் வரும். இது நீங்கள் இது மாதிரி அந்த ஒரு ஷேக் இது பண்ணி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் என்ன ஆகும்னா வெஜிடேட், அதாவது இலையாக போயிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு.
அதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். அதில் நம்மள
இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு இதை கொஞ்சம் க இது மாதிரி இடக்கு முடக்கில் உள்ளதையும் குறைச்சி விடணும்.
நம்ம வழக்கமான கவாத்து பண்ணுறப்போ தேவையில்லாத கிளைகள்
அது ஆமாம், கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொ குறைச்சி விட்டுறணும்.
சூரிய வெளிச்சம் படுறதுக்கு எது எது இடையூறாக இருக்கோ அதெல்லாம் எடுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், ஏதாவது ஒன்று ரெண்டு பூச்சி நோய் தாக்குன மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா எடுத்து விட்ற வேண்டியதுதான்.
ஓகே ஓகே
இதுதான் முக்கியமானது. அதாவது நீங்கள் வெட்டக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றிய ஒரு லேயர் இதாக இருக்கும்.
ம்
இந்த லேயர்லேருந்து ஒரு இன்ச்சு விட்டு இந்த பாருங்கள், இந்த இடத்துல அப்படி கட் பண்ணிடணும்.
ஓகே
கட் பண்ணி உங்களுக்கு வந்து சிஓசி பேஸ்ட் ஒன்று தடவிடணும்.
காப்பர் ஆக்சிக்ளோரைடு இருக்கும்.
ஆமாம், இந்த முத்தின கிளை இதில் இருந்தால் உங்களுக்கு வந்து நிறையா பிரான்ச்சஸ், பூ பிரான்ச்சஸ் வரும், பூ வரும், இதில் இருந்தால் வரும்.
பிரான்ச்சஸ் வந்து வரும், பூக்கள் வரும். ஆ நல்லா இப்போ இந்த தண்டில் வந்து நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரியுது.
ஆ
இந்த கை இந்த சாரோட கை இருக்கிற இடத்துல ஒரு கணுவு இருக்குது.
ஆ கணு
இந்த அந்த கணுவுலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி நம்ம கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிட்டு சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே
விஜய்
அப்படியே சார் நீங்கள் அப்படியே ஏறத்தாழ கீழேருந்து ஒரு பெரிய சைஸாக வந்துருச்சு,
பிரான்ச்சஸ் ஆயிடுச்சு, முத்திருச்சு. ஆமாம், நல்ல பெரிய சைஸாக இருந்துச்சு, நல்ல முத்தின கிளை ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ இதில் இப்படியே நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இலையாக தான் போயிட்டுருக்கும்.
மேலும் பெருசாகிட்டு இருப்போம். ம்
இப்போ அதே மாதிரி சொல்லலாம், அந்த கணு இந்த பாருங்க, இந்த கணு இருக்கு இல்லையா, இந்த கணு இந்த வாரம் இந்த கணுவில் வந்து இந்த வாரம் கொஞ்சம் ஒன்று ஒரு இன்ச்சு தள்ளி அப்படி கட் கொடுத்துடணும், சிஓசி தடவிடணும்.
ஆ இந்த கணுவு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஓகே அவ்வளோதான்
இப்போ இதில் இருந்தால் உங்களுக்கு வந்து ஃப்ரூட்டிங் அது வரும்.
பூக்கள் வந்து வரும்.
ஆமாம், நம்ம வந்து விவசாயிகள் வந்து தெரியறதில்ல, ஏதோ வெட்ட சொல்கிறாரு அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஓகே ஆமாம் நல்லா
ஆனால் கரெக்டாக இந்த இதில் தான் வரும்னா இதில் தான் கரெக்டாக பூ வரணுங்கிற கிளை நமக்கு தெரியணும்.
இதை ஆ நல்லா பாருங்கள் மக்களே.
ஆமாம்,
இப்போ என்னென்னா உங்களுக்கு அந்த பூ வரக்கூடிய பட் வந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு இருந்தால் போதும். ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு இருந்தாலே போதும். அதுக்கு மேலே நம்ம விட்டு வெட்ட தேவையில்லை. இந்த இடத்துல வெட்டுறப்ப தான் நம்மளுக்கு பூக்கள் உடனே வருது. நல்லா போதும். இந்த முத்திரை கனவுல ஒரு முழு ரவுண்டே இருக்குது. அந்த கனவுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரவுண்டு இருக்கிறதுலேருந்து ஒரு இன்ச் தள்ளி நம்ம வெட்டா போதும்.
தெரிஞ்சிருக்கும்.
இப்போ
அப்படியே ஒரே நிமிஷம் கவாத்து பண்ணலை.
ம்
இப்போ பாருங்கள், அப்படியே குரோத் வந்துக்கிட்டே போகுது.
ஆமாம். இப்போ இங்கேருந்து கீழேருந்து நல்லா வளர்ந்து நல் நல்லா வளர்ந்துருக்கு.
இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த இடத்துல நான் கவாத்து பண்ணியிருக்கணும்.
இங்கே வந்து அடுத்த பிரான்ச் வருது.
ஆ அவ்வளோ, அது இது போயிட்டே இருக்கும், அவ்வளோதான்.
இது அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
ஆனால் இந்த இடத்த நான் வந்து இதனுடைய ஃபுட்டு சாப்பாடு இங்கே போக விடாமல் நான் வந்து சேக் பண்ணி நிப்பாட்டணும்.
இது வந்து ம்
நிப்பாட்டினோன்னா இங்கே நிப்பாட்டிருந்தேன்னா இங்கேருந்து நான் உங்களுக்கு வந்து அதை நான் வந்து ஃப்ரூட்டிங் இதுக்கு இதெல்லாம் வந்திருக்கும். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அடுத்ததுக்கு வந்துருச்சு. இப்போ நான் இதை வெட்டினேன்னா ஒன்றுமே வைக்கிறது இல்லை, இது இனிமேல் முத்துனதுக்கு அப்புறம் தான் வெட்ட முடியும்.
ஆமாம்.
சரிங்களா?
அப்படிங்கிறப்ப இதை விட்டுட்டு இதுக்கு கீழே நம்ம வெட்டினா போதும். கீழே இருந்து வெட்டு.
வெட்டி இருந்திருக்கணும். இது கூட என்ன கூட தெரியாது.
ம் ஓகே. நம்ம வந்து கவாத்து பண்ணுறோம் சார். இது எவ்வளோ நாள் கழிச்சு இதில் வந்து பூக்கள் வர ஆரம்பிக்கும்?
இப்போ நான் வந்து செப்டம்பரில் பண்ணிட்டீங்களா, ஜனவரி கடைசிக்குள்ளே எல்லாமே பூ எடுத்துரும்,
ஓ, ஜனவரி கடைசிக்குள்ளே ஃபுல்லாக பூ ஆயிரும்.
எல்லாம் பூ எடுத்துரும். அது ரெண்டாவது பார்த்துங்க, பூ எடுக்கணும்னா நான் வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தண்ணி கரெக்டாக வந்து ஜனவரி வருது இல்லையா பொங்கல் சீசனு, அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு தண்ணி விடுறதை நிப்பாட்டிடணும்.
ஆமாம். ஓ, தண்ணி ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்லேருந்து தண்ணி விடுறதை நிப்பாட்டிடணும்.
ஃபஸ்ட். ஆமாம், தண்ணி விடுறதை நான் நிப்பாட்டிடுவேன். எதுக்குன்னா வர ஆமாம் ட்ரை ஆகணும்.
வறட்சி கொடுத்தா தான்.
நம்ம வாட்டில் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஓ
இப்போ என்னென்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு இருபது நாளைக்கு என்ன ஆகும்னா நம்ம சால் பாசனமோ இல்லை ட்ரிப்புலேயோ பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா தண்ணியை நிப்பாட்டிடணும்.
ஓ ஓகே ஓகே.
ஏற்கனவே பனி அங்கே இதில் வெட்டாக இருக்கும், திருப்பி வேறு இங்கே நீங்கள் தண்ணி குடிங்கன்னா அது என்ன ஆகணும், தண்ணி ட்ரையாக, அதாவது ட்ரையானால் தான் ஃப்ளவரிங் தூண்டும் வர ஆரம்பிக்கும்.
ஆமாம், அந்த நேரத்தில் பனியாக இருக்கும், ஃப்ளவர் வந்து வர ஆரம்பிக்கும். ஓகே ஓகே.
இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க விவசாயிகள் வந்து அது தெரியலை, விவசாயிகளை பற்றி தப்பு கிடையாது, அவங்களுக்கு அறியலை, அதனால அது தெரியாது இது பண்ணுறாங்க.
ரெண்டாவது பூ வர நேரத்தில் நல்லா நிறைய தண்ணி விட்டால் தான் ஈல்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
ஆ தண்ணி வரும் அப்படி எப்படிம்பாங்க. அதாவது எந்தெந்த டயத்தில் என்னென்ன பண்ணணுங்கிற நம்ம விவசாயிகளுக்கு கரெக்டாக சொல்லணும்.
அதே சமயத்தில் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொழுந்தா தளைஞ்சு வரப்போ வழக்கமாக இப்போ எல்லா விவசாயம் என்ன நினைப்பாங்கன்னா, நல்லா அருமையாக மரம் க்ரோத் ஆகிற ஸ்டேஜில் போய் அதை போய் வெட்டுறதா, வெட்டினா அப்படி வீணாக போயிருமே அப்படின்னு ஒரு சங்கடப்படுவாங்க.
ஆ இது இந்த குரோத் வராதுக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர்லேருந்து இந்த மாதிரி குரோத் வர ஆரம்பிச்சிடும்,
ஆ ம் அப்போ மரமே இந்த கலரில் மாறிடும். அது அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆ
மாறிடும். அதாவது இப்போ இது பசந்து, இது பசந்து சரிங்களா. இப்போ பசந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலவங்க கிராஃப்டிங்க்கு ஒட்டுக்கட்டுறதுக்கு எடுப்பாங்க.
ம்
அவங்களே என்ன பண்ணுவாங்க, இதை எடுக்க மாட்டாங்க.
ஓ,
இது வந்து பிஞ்சு குச்சி, இதில் ஒட்டு கிராஃப்டிங் பண்ணோன்னா சக்ஸஸ் எல்லாம் ஆகவே ஆகாது, எதுவுமே ஆகாது.
நல்லா முத்துன குச்சி ஆகாது.
ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து செப்டம்பர் ஆகஸ்ட் பாஞ்சு தேதியிலேருந்து செப்டம்பர் பாஞ்சுக்குள்ளே நம்ம முடிச்சிடணும். அதில் வந்து நம்ம வந்து காலநிலையை வளர்ச்சக்கூடாது, நம்மளுடைய மரத்தினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும்.
ஓ,
ஒரு சிலது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடும்.
அந்த பட்டு வரலாறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் தெரிஞ்சிடும்.
ஆ இது ஒன்று. மழை வரலைன்னா நீங்கள் ப்ரூனிங் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ப்ரூனிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
மழை வரலைன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரூனிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
சார். இப்போ நம்ம வந்து கவாத்து பண்ணக்கூடிய மரத்தை பார்த்தா இந்த மரம்லாம் ஆல்ரெடி கவாத்து பண்ணி தார் நிலையில் இருக்குது.
ஆ பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? ஆ பாருங்கள் எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்களா.
நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு
ஆ ஒரு சேஃபாக இருக்குது. அதெல்லாம் வந்து அந்தமாரி.
மரத்தில் இருக்கக்கூடிய இடைவெளியும் நல்லா அழகாக இருக்குது. அதே நேரத்தில் கவாத்து பண்ணது நல்லா பளிச்சுன்னு தெரியுது.
ம் ஆமாம் ஆமாம் சொல்லுங்கள்.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னா, ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்க்குறாங்க அந்த வீடியோவை.
எல்லா மண்ணுக்குமே ஒரே மாதிரி தான் நம்ம உரம் கொடுக்கணுமா, இல்லை அதில் எதுவும் மாறுபாடுகள் இருக்கா அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பான கரெக்டான கேள்வி. இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து அந்த டிஎன்யூவோட ரெக்கமெண்டேஷன், அந்த மாதிரி ஒவ்வொரு இதனுடைய ரெக்கமெண்டேஷன் தான் உரம்.
ஆ ரெக்கமெண்டேஷன்
அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி உரங்களும் மாறும், மண்ணுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
மாறும். ஓ
ஏன்னா ஒரு சில மண்ணில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் மண்ணில் நிறையா பொட்டாஷ் இருக்கும்.
ஓகே.
அதுக்காக வேண்டி அவர் பொட்டாஷை வந்து ஒரு இதுவும் இல்லை, அவர் வந்து என்ன சாயில் சாம்பிள் எடுத்து அந்த என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிற கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஆ மண் மாதிரி எடுத்து மண் பரிசோதனை பண்ணியிருக்கணும்,
மண் மாதிரி கண்டிப்பாக எடுக்கணும். என்னை பொறுத்தளவுலாம் நான் சொல்கிறப்போன்னா ஒரு எவரி ஒன்ஸ் வந்து அவர் மண் மாதிரி கம்பல்சரி எடுக்கணும்.
எடுக்கணும்,
எடுத்துட்டாருன்னா அந்த நம்மளுடைய மண்ணில் என்னென்ன சத்துக்கள் இருக்குங்கிற அவருக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சிடும்.
முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை விவசாயிகள் வந்து தெரியறதில்ல.
ம் ஓகே,
அது உங்களுடைய முக்கியமான விஷயமே அந்த என்ன நம்மக்கிட்ட என்ன கெப்பாசிட்டி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை.
தெரிஞ்சுக்கணும். ஆ
முதல்ல விவசாயிகள் வந்து நம்ம போயிட்டோனுமே கடையில் வந்து சொல்லிட்டாங்க, ஒரு பயிர் நடுறாங்க, உரத்தை வாங்குறாங்க, இவ்வளோ கொட்டுவாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆல்ரெடி அங்கே என்ன இருக்குது, தலைச்சத்து அதிகமாக இருக்கா, மண் இது மணிச்சத்து அதிகமாக இருக்கா, சாம்பல் சத்து அதிகமாக இருக்காங்கிறத, நு நுண்ணூட்ட சத்துக்கள் எவ்வளோ இருக்குங்கிறத முதல்ல அவர் முதல்ல பார்க்கணும்.
பார்த்துக்கணும்.
ஒவ்வொரு கிராப்புக்குமே பார்த்துக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது.
ஆ
அதுக்கப்புறம் தான் அவர் ரெக்கமெண்டேஷனுக்கு போகணும்.
ஓகே. இப்போ நம்ம வந்து இன்னும் சொல்லப்போனால் விவசாய பெருமக்களை நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிறத காட்டிலும் ஒரு முறை நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல்டில் நிச்சயமாக இலவசமான ட்ரைனிங் தான்.
வந்து
நம்மளோட கடந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நம்ம சாரை வந்து தூங்க விடலை. ஆனாலும் ஒருத்தர் கூட சலிப்படையாமல் எல்லாத்துக்கும் நல்லா பதில் சொல்லி நிறைய ட்ரைனிங் சார் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு முறை இங்கே நேரில் வந்தீங்கன்னா உங்களுடைய நேரத்தை மட்டும் கொடுங்கிறாங்க, பணமே உங்கள்கிட்ட கேட்கல. முழுக்க முழுக்க நேரத்தை மட்டும் கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் அதுக்குரிய நாலேஜ் எல்லாம் தராங்கிறோம்.
ஆமாம்.
நேரடி களப்பணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, அப்படி ஒருவேளை நீங்கள் வர்றப்ப உங்கள் மண் பரிசோதனை மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன பொருள் நீங்கள் கொடுக்கணுங்கிறத சார் சொல்லிடுவாங்க.
அப்புறம் இன்னும் சிறப்பு கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் சொல்லிடுவோம். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டோம், ஃப்ளவரிங் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்
ஃப்ளவரிங் வந்தவொடனே கம்பல்சரி நம்ம தண்ணி விடணும், நீர் பாய்ச்சணும்.
தண்ணி விடணும். இரிகேஷன் நம்ம நிப்பாட்டினதை ஒரு இருபது நாள் பூ எடுக்கிறதுக்காக நிப்பாட்டினதை பூ வர ஆரம்பித்த உடனே தண்ணி விட ஆரம்பிச்சிடணும்.
கண்டிப்பாக நிப்பாட்டணும். கண்டிப்பாக தண்ணி விட ஆரம்பிச்சிடும்.
ஒருவேளை விடாமல் போயிட்டா என்ன பண்ணும்?
ஃப்ளவரிங்கில் பூ கொட்டிடும், பூ கொட்டிடும்.
பூ கொட்டிடும். ஸோ அப்போ அந்த நிப்பாட்டுற தண்ணி பூக்கள் வர ஆரம்பிச்சதையும் உடனே தண்ணி விட ஆரம்பிச்சிடணும்.
ஆமாம், தண்ணி விட ஆரம்பிச்சிடணும். நீங்கள் தேவையான அந்த தண்ணிங்களை நீங்கள் தண்ணி விட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வரும்.
இவ்வளோ பராமரிப்புகள் கரெக்டாக பண்ணுனா நம்மளுக்கு பலன் கரெக்டாக கிடைக்கும்.
கண்டிப்பாக செய்யணும். அதாவது இதெல்லாம் செஞ்சால் தான் ஒரு கரெக்சியாக ஒரு திரட்சியான ஒரு கரெக்டாக குவாலிட்டி உள்ள ஃப்ரூட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே,
இதெல்லாம் இருந்தால் தான் உங்கள் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் எது பண்ணுறதா இருந்தாலும் இன்றைக்கி வந்து குவாலிட்டிங்கிறது எல்லா பேருமே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக.
சாதாரண வந்து மிடில் கிளாஸ்லேருந்து எல்லா பேருமே ஒரு தரமான ஒரு பொருள் கிடைக்கணும் எல்லாமே. அதாவது முக்கியமான அது வந்து ஒரு உணவு, உணவு தரமானதாக இருக்கணுங்கும்போது அவன் எங்கேயுமே வந்து தேடி வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் கண்டிப்பாக
நம்ம வந்து இப்போ எல்லாம் காசெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை, எல்லா பேருமே தரமான பொருள் கிடைக்குதுன்னா அவங்க வந்து நேரடியாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ நம்ம அது தரமான பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும்.
உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். ஓகே ஓகே.
கண்டிப்பாக அது உற்பத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொல்கிற விலைக்கு நீங்கள் விற்கலாம்.
ஆ
ஏனோ தானோ நம்ம வாட்டில் உற்பத்தி பண்ணி கொடுத்தோம்னா ஏனோ தானோன்னு தான் நமக்கு வேலை கிடைக்கும்.
மரப்பயிர்கள் வச்சிருக்க விவசாயிகள் போன வருஷம் காய்க்கலேன்னு மனம் திறந்து இருந்துட வேணாம். இந்த வருஷம் பருவநிலை கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கனால நிச்சயமாக அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நேரில் வந்து கேளுங்க. சார் சாரோட ஃபோன் நம்பரும் நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம். உங்களை உங்களுக்கு தேவையான அனைத்து ஆலோசனையும் வழங்க சார் வந்து தயாராக இருக்காங்க. நிச்சயமாக இந்த தோட்டத்தில் பூக்கள் வந்தோடனே ஆஃப்டர் அந்த பூக்கள் வந்து காய்க்கிறதுக்கான தயார் பண்ணி பூக்கள் வந்தோடனே அடுத்த வீடியோக்கு நிச்சயமாக அந்த தோட்டத்துக்கு வருவோம். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு கொடுத்து மக்களுக்கு ஒரு நல்ல தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you.